தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 9/3/2023 வியாழக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம் பின்னிரவு 5:33 வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கு வியாழக்கிழமை குரு வாரம். குரு இப்பொழுது சொந்த வீட்டில் இருக்கார், அதாவது மீன ராசியில் இருக்கார். தனுசும் மீனமும் குருவுக்கு சொந்த வீடு. குருவை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குருவை நேராய் நின்று கும்பிடு, சனியை சாய்வாய் நின்று கும்பிடுன்னு நான் தினத்தந்தி பத்திரிகையில் எழுதினேன். சாய்வாய் நின்றுனா சனியை வந்து பேச்சு அன்னைக்கு ரொம்ப கூட்டம் வரும் கோயில்களில். ஆனால் நேரடியாக சனி பார்வை நம்ம மேலே படக்கூடாது. சனிக்கு வந்து ஒரு பக்கமாக ஏதாவது ஒரு சைடில் நிற்கணும், நின்று சனியை பார்த்து கும்பிடணும். அதே நேரம் குருவை கும்பிடுற போது நம்ம நேர குரு பார்வை நம்ம மேலே பதியணும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. ஆகையினாலே குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும். ஆகையினாலே தான் கோடீஸ்வரராக மாற்றும் குரு கவசம்னு நான் ஒரு கவசம் எழுதினேன். பொதுவாக கவிஞர் கண்ணதாசன் எனக்கு ரொம்ப நெருங்கிய உறவு. அவர் அந்த அடிப்படையில் இயற்கையிலேயே எனக்கு இந்த கவித்துவம் வந்ததுனால ஒரு 30-40,000 பாடல்கள் எழுதியிருக்கேன். அதில் இந்த ஆன்மீக பாடல்களில் குரு கவசம் எழுதுனது தினத்தந்தியில் வெளியிட்டு பெருமைப்படுத்தினார்கள். தினத்தந்தியில் இந்த குரு புத்தகம் போடுறோம் இல்லையா, குரு பெயர்ச்சி பலன்கள், சில வருடங்களுக்கு முன்னால் வந்த புத்தகத்தில் வானவர்க்கரசனான வளம் தரும் குருவின்னு நான் எழுதின பாடல் அதில் வந்து இருந்துச்சு. பொதுவாக இந்த கவசங்கிறது என்ன, தன்னை காத்து கொள்ளக்கூடியது. குரு என்னென்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த கவசத்தில் எழுதியிருக்கேன். அது குருவுக்கு தேவை என்ன அப்படின்னா முல்லைப்பூ. முல்லைப்பூ போட்டால் தான் எல்லையில்லாத நற்பலன்கள் கொடுக்கும். மஞ்சள் அதற்குரிய வண்ணம். ஆகையினாலே மஞ்சள் வண்ண வஸ்திரம் அதுக்கு சாற்றணும். அதே நேரத்தில் அதுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா உடனடியாக அந்த குரு நமக்கு பலன் கொடுக்கும். ஆக குருவை நம்ம நேராக நின்று கும்பிடணும்னு அந்த கவசத்தில் குறிப்பிட்டு, குருவே நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மை சேரும், உன் திருவருள் இருந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும், பொருள் வளம் பெருகும், நல்ல பொன்னான வாழ்வும் சேரும், அருள் தரும் குருவே உன்னை அன்போடு துதிக்கின்றோமேன்னு அந்த பாடலை நான் முடிச்சிருப்பேன். அதில் இடையில வரும் பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தை ஏற்றாய். அதுக்கு வந்து முல்லைப்பூ மாலை, புஷ்பராகம். குரு திசை நடந்துச்சுன்னா கையில் புஷ்பராக மோதிரம் போட்டுக்கோணும். புஷ்பராகத்தை ஏற்றாய், எண்ணத்தில் வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மஞ்சள் வண்ணம் அதுக்கு உள்ளது. மரத்திலே அரசை ஏற்றாய், அரசுங்கிறது அதுக்குரிய மரம். எண்ணத்தில் நிற்கும் தேவா, நம்ம அந்த நம்முடைய எண்ணத்தில் பூராமே குரு நம்மகிட்ட நிற்கணும். அப்படி நின்னா நமக்கு எதிர்காலம் சிறப்பாய் அமையும்னு சொல்லி அந்த கவசம் வரும். பொதுவாக இன்று நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஆலயத்துக்கு செல்ல முடியலையா, குரு படத்தை நீங்கள் வச்சு வீட்டில் கூட கும்பிடலாம். குருவுக்குரிய தானியம் சுண்டல் நைவேத்தியம். அதனால தான் இன்றைக்கி சில ஆலயங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா சுண்டல் கடலை கொடுப்பாங்க, இந்த கருப்பு சுண்டல். அதே மாதிரி சில வீடுகளில் வியாழக்கிழமை அப்படின்னா அன்றைக்கி சுண்டலை குழம்பா வைப்பாங்க, அல்லது அதை தாளித்து கொட்டி அதை வந்து கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, குருபலம் நமக்கு வர வேண்டும் என்றால் அந்த கொண்டக்கடலை குருவுக்குள்ள தானியம், அதை நம்ம தானமாகவும் வழங்கலாம், தானியமாகவும் வழங்கலாம். அதை உபயோகப்படுத்துவது மூலமும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு குருபார்க்கு கோடி நன்மைங்கிறதுக்கு ஏற்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய குரு கடகராசியை பார்க்குது.
கன்னி ராசியை பார்க்குது, விருச்சிக ராசியை பார்க்குது. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் மலைபோல் வந்து துயர் பனி போல் விலகும். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். என்னதான் அஷ்டமத்து சனி ஏழரை சனி நடந்தாலும் குரு பார்வை இருந்தால் அதன் மூலமாக இந்த தீய பலன்களிலிருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டு. எனவே குருவை நீங்கள் இன்று வழிபாடு செய்யுங்கள், குதூகலமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள ஆயத்தம் செய்யும் நாள் இந்த நாள். இன்று அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான அழைப்புகள் வரலாம். இரண்டில் செவ்வாய் இருப்பதால் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கிறது. அது மட்டுமல்ல, விரயஸ்தானத்திலே தனாதிபதி சுக்கிரன் இருப்பதால் பெண் வழியில் விரயங்கள் ஏற்படலாம். குறிப்பாக உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் அதற்குரிய கல்யாணங்களுக்கான சீர்வரிசை பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கிறது. ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உறுதுணை புரிகின்ற நாள் இந்த நாள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் சேமிக்கும் விதத்திலே உங்களுக்கு சம்பள உயர்வுகள் வரப்போகிறது. VRS பெற்றுக்கொண்டு நாங்கள் வெளியிலே போகப் போகிறோம் என்று நீங்கள் சொன்னால், இல்லை இல்லை, நீங்கள் இங்குதான் இருக்க வேண்டும், உங்களுக்கு உரிய சம்பளத்தை உயர்த்தி நாங்கள் தருகிறோம் என்று அந்த நிர்வாகம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கப் போகின்றது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் சனி, 9ஆம் இடத்திலே சூரியன் புதன், 10ஆம் இடத்திலே குரு. 10இல் குரு இருந்தால் பதவியில் மாற்றம் என்பார்கள். எனவே இருக்கும் இடத்திலிருந்து மாறலாமா என்ற சிந்தனை கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு இருக்கலாம். அந்த அடிப்படையில் இன்று இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு உறுதியாகலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். மோதல்களை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரனும் 10ஆம் இடத்தில் இருப்பதனாலே ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் லாபஸ்தானத்தில் இருப்பதாலே இனிய வாழ்விற்கு ஏற்பட்ட இடையூறுகள் அகலும். எதையும் துணிந்து செய்வீர்கள். அஷ்டமத்திலே சூரியன் இருந்தாலும் கூட அஷ்டமாதிபதி சனி 7இலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனாலே அயல்நாட்டிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். அயல் மாநிலங்களிலிருந்தும் உங்களுக்கு உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாம். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். அந்த சிந்தித்த காரியங்களெல்லாம் செயல்பட்டு வெற்றியாக முடிகின்ற இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். இன்று குருவையும் நீங்கள் கும்பிடுவது நல்லது. சிம்மராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்திலே குரு பகவான் இருக்கின்றார். இன்று குருவாரம். எனவே சேமிப்புகள் கொஞ்சம் கரையலாம். சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டும். உதவிகள் கேட்டு உங்களிடம் யாரேனும் உறவினர்கள் வந்து நச்சரிக்கலாம். அதே நேரத்தில் 7இலே புதன் இருக்கின்றார். தன லாபாதிபதியான புதன் 7இல் இருக்கின்ற பொழுது தனவரவு தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் இன்று அஷ்டமத்தில் குரு இருந்து கொண்டு வியாழக்கிழமையும் நடைபெறுவதால் குருவை கும்பிடுவது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ஒரு இனிய நாள். நினைத்தது நிறைவேறும். சலசலப்புகள் மாறி கலகலப்புகள் உருவாகும். தக்க விதத்தில் முன் யோசனையுடன் நீங்கள் செயல்பட்டு முன்னேற்றத்தை காணப்போகின்றீர்கள். மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக கிடைக்கலாம். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் சனி இருப்பதால் பிள்ளைகள் கூட உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகளின் மூலம் கிடைக்கும் வருமானம் உதிரி வருமானங்களாகவும் உங்களுக்கு வரலாம். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, ஏழிலே ராகு. ஏற்றமும் இரக்கமும் கலந்த சூழ்நிலைதான் இன்றும் உங்களுக்கு இருக்கிறது. இடமாற்றங்களை பற்றி சிந்திப்பீர்கள். எட்டிலே செவ்வாய் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். குறிப்பாக செவ்வாய் எட்டில் இருக்கின்ற பொழுது நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அவர்களால் நீங்கள் அலைக்கழிக்கப்படலாம். அதே நேரத்தில் வீட்டில் வளர்க்கும் வளர்ப்பு பிராணிகளிடம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் செல்வாக்கு உயரும். அதாவது செல்வாக்கு மிக அதிகரிக்கக்கூடிய ராசிகளில் ஒன்றாக உங்களுடைய அந்த விருச்சிக ராசி இன்றைக்கு அமைகின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கின்றார். சனி சகாயஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்தில் இருக்கின்றார். அதே நேரம் குரு பஞ்சமஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். முப்பெரும் கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கிறது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். எனவே எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி இருக்கின்றார். வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. அதே நேரத்தில் கேதுவும் உங்கள் ராசியை பார்ப்பதால் எந்த காரியமும் கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு முடியும். மூத்த சகோதரர் வழியில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆறிலே செவ்வாய் இருப்பதால் இடத்தால் பிரச்சனைகள் வரலாம். அதையாவது பத்திரப்பதிவு போன்றவற்றில் தாமதங்கள் கூட ஏற்படலாம். என்ன இருந்தாலும் ராசிநாதன் குருவோடு சுக்கிரன் இருப்பதால் பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமையப் போகின்றது. எனவே உங்கள் முன்னேற்றத்தை பக்கத்தில் இருப்பவர்களிடம் சொன்னால் அதன் மூலம் சிக்கல்கள் வரலாம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இரண்டில் புதன் இருக்கின்றார். ஆறுக்கு அதிபதி இரண்டில் இருப்பதால் உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டுமல்ல, தடைப்பட்ட பதவி உயர்வும் தானாக வரலாம். அதே நேரம் பணி நிரந்தரமாகாமல் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வந்து சேரலாம். சனி இப்பொழுது பெயர்ச்சியாக இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. பொதுவாக வாக்கிய கணித ரீதியான பெயர்ச்சியாக இருந்தாலும் சில மாதங்கள் மட்டுமே கும்பத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஓரளவு நற்பலன் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரபலம் குறைவாக இருக்கும் இன்றைக்கு நீங்கள் எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூசித்து செய்ய வேண்டும். இறை நாமத்தை வாசித்து செய்ய வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் திசை மாறி செல்லலாம். உறவினர் பகையும் உருவாகும். அதே நேரத்தில் பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். நீங்கள் எதையும் உடனடியாக செய்வதாக வாக்கு கொடுத்து விட்டால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எனவே மிக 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 கவனத்தோடு செயல்பட வேண்டும்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மாற்று கருத்துடையோர் மனம் மாறுகின்ற நாள். வீடு மாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். இருக்கும் இடத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு வேலைக்கு செல்லலாமா, வீடு மாறுவோமா, இல்லை உத்தியோகம் மாறலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்க உகந்த நாள் இந்த நாள். இரண்டில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய், இரண்டுக்கு அதிபதி மூன்றில் இருக்கிறார். அந்த செவ்வாய் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதனாலே பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியலாம். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். நீண்ட நாட்களாக விலகி இருந்த சகோதரர்கள் இப்பொழுது விரும்பி வந்து இணைந்து உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த நாள் யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.